நான் 5 வேளையும் தொழுகிற இஸ்லாமியன். யாரெல்லாம் அறவழியில் நடக்கிறாங்களோ அவங்க அந்தனர், அவங்க இந்துக்கள். அப்போ நேர் வழியில் யாரெல்லாம் நடக்கிறானோ அவங்க இஸ்லாமியர்கள். நடிப்பே உயிர் மூச்சுன்னு வாழ்கிற ஆள்லாம் நான் இல்லை. எல்லாரும் சேர்ந்து ஏன் பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் அடிச்சாங்கன்னா, இங்கே போய் என்னமோ உலக அரசியல அவர் உட்கார்ந்து பேசின மாதிரி. சினிமாங்கிறது வெகுஜன ஊடகம். இந்த சினிமாவில் சொல்லப்படுற விஷயம் மிக சுலபமாக மக்களை போய் சேரும். அப்போ அந்த துறையில் இறைவன் என்ன வச்சிருக்கான். அப்போது சமூக சீர்கேட்டுக்கு காரணமான விஷயங்களை சொல்கிற படங்கள் வேண்டாம் நமக்கு. இது கலைச்சேவை, அது இது லொட்டு லொஸ்க்குன்னு சொல்லலாம் போய், இது வியாபாரம். பட் அந்த வியாபாரங்கிற ஒரு விஷயத்துலையும் நான் கற்பூரம் வைப்பேன், சந்தனம் வைப்பேன், ஊதுவத்தி வைப்பேன், காய்கறி வைப்பேன், பழம் வைப்பேன், பூ வைப்பேன், சாராயம் விற்க மாட்டேன். அந்த வியாபாரம் எனக்கு வேண்டாம். செம்மர கடத்தல் எனக்கு வேண்டாம். எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள், எவ்வளவோ பண தேவைகள், எல்லா விதமான வட்டிகளும் கட்டி அவ்வளோ கடனாளி அவ்வளோ இருந்தாலும் நமக்கு பிடிக்காத கதை வேண்டாம். அதனால தான் இப்போ ஹீரோவாகி 25 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் நடிச்சிருக்கிறது 21 படம். நான் வாங்கிக்கிட்டு இருந்த சம்பளம் மாதிரி 5 மடங்கு, 6 மடங்கு, 10 மடங்கு சம்பளம் தர்றோம், இந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இது தவமாய் தவம் இருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். அப்போ நான் அவங்கள பிடிச்சி திட்டி விட்டேன். இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த நடிகன் தான் நடிக்கணும்னு ஒரு முறை இருக்குது. இப்போ ராஜ்கிரன்னா சென்டிமெண்ட் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ இதுதான் செய்யணும். இப்போ தவமாய் தவம் அப்புறம் அந்த ஆக்ஷன் சென்டிமெண்ட் அதெல்லாம் மீறி நான் கேஷுவலாக குடும்பத்தோட ஷாப்பிங் போகிறோம், அங்கே போகிறோம், இதுக்கோ போகிறோம்னா அவங்க அவங்க அறியாமல் இயல்பாக அப்பா வாங்கப்பா, இப்படி உட்காருங்கப்பா, இப்படி இருங்கப்பா அப்படின்னு அப்பா ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாரையும் நான் அப்பா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் போய் வில்லன் நினச்சா எவன் பார்க்குறது? உங்கள் கதைக்கு உங்கள் படத்துக்கு அதுவே மைனஸாக போகும். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொன்ன காரணம், நான் நடிகன் இல்லை. Kamal சார் மாதிரி, விக்ரம் மாதிரி, நாசர் மாதிரி, surya மாதிரி, இவங்க மாதிரிலாம், இந்த அஜித் மாதிரி, இந்த மாதிரிலாம் நடிப்பே உயிர் மூச்சுன்னு வாழ்கிற ஆள்லாம் நான் இல்லை. இப்போ நான் நடிக்கிற படங்கள் ஹிட் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, என்னுடைய சுயத்தன்மை என்னவா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கதைகள், அதுக்கு தகுந்த மாதிரி கதாபாத்திரம் வந்தால் என்னுடைய சுயம் வெளியே வருது. அதனால நான் நடிக்கிற மாதிரி தோணுது, நான் நடிக்கிறது நல்லா இருக்குங்கிறாங்க, நான் நல்ல நடிகனுங்கிறாங்க. இதுதானே தவிர நடிப்பை பற்றி ஆனாவனா கூட எனக்கு தெரியாது. ரொம்ப அதாவது நடிப்பில் கரை கண்டவங்களால் மட்டும்தான் வில்லனா நடிக்க முடியும். ஏன்னா அது நடிக்கணும்.
திருமூலரையும் விவேகானந்தரையும் முழுமையாக தெரிஞ்சிட்டா ஹிந்து மதம்னா என்னன்னு புரியும். யாரெல்லாம் அறவழியில் நடக்கிறாங்களோ அவங்க இந்து. ஒருத்தர் வந்து, நபியே எனக்கு இஸ்லாம்னா என்னன்னு சொல்லுங்க, நேர் வழி அப்படின்னாரு. நீ ஒரு காரியம் செய்ய போறியானா இது தப்பு, இது நல்லதுன்னு உன் மனசை சொல்லிடும். நீ நல்லதுன்னு சொல்றதை கேட்டால் அது நேர் வழி, நீ தப்புன்னு தெரிஞ்சு செஞ்சால் அது தவறான வழி. இப்போ நேர் வழியில் யாரெல்லாம் நடக்கிறானோ அவன் இஸ்லாமியன். இப்போ இந்து இஸ்லாமும் ஒன்று ஆகி போச்சா? அந்தணர் என்பர் அறவோர், எவர் நேர் வழியில் நடக்கிறாரோ அவர் இஸ்லாமியர். ரெண்டு ஒன்று தானே. இப்போ நம்ம சொந்த ஊர்லேருந்து பாய்க்கிறதுக்கு சென்னைக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு அந்த சொந்த ஊருன்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வருது. இப்போ நீங்கள் நினச்சால் நாளைக்கு நினச்சா போக முடியும், நாளைக்கு நினச்சா போய் அந்த இன்பங்களை அனுபவிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இனி எந்த காலத்துலையும் நினச்சா அந்த சுகங்கள்லாம் கிடைக்காது. அவங்க இடங்கள் பறிக்கப்பட்டுச்சு, அவங்க சொத்துக்கள் பறிக்கப்பட்டுச்சு, எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் இழந்து அணையாது நின்று இங்கே வந்திருக்காங்க. அந்த மக்கள் படுற வேதனையை அதை சொல்ல ஆரம்பித்தா 10 படம் எடுக்கணும், அதுவும் முடியாது, அது சொல்ல முடியாது. அதுன்னு பர்டிகுலராக சொல்ல ஆரம்பித்தாலும் இந்திய சென்சார் போர்டு அனுமதிக்காது. எல்லாரும் சேர்ந்து ஏன் பிரபாகரனையும் விடுதலை புலிகள் இயக்கத்தை அழிச்சாங்கன்னா, மகாத்மா காந்தி சொன்னார்ல, நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கின உடனே, இதை நான் சுதந்திரம் என்று சொல்ல மாட்டேன், வயசு பெண், அழகிய பெண், உடம்பெல்லாம் நகை நட்டோட ராத்திரி 2 மணிக்கு தன்னந்தனியாக அவள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சேர்ந்து ஒரு பத்திரமா போய் சேர்ந்தா, அப்படி என்னைக்கு இந்த நாடு மாறுதோ அன்னைக்கு தான் சுதந்திரம் வாங்கினேன், சுதந்திரம் கிடைச்சிச்சின்னு சொல்லுவேன்னு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி கனவு கண்ட ஒரு ஆட்சி பிரபாகரனால் வடகிழக்கு மாநிலங்களில் 10 வருஷம் நடத்தப்பட்டுச்சு. இந்த விஷயம் இப்படியே வெளியே போனால் எல்லாரும் இப்படி ஆட்சியை தானே எதிர்பார்ப்பான். தமிழ்நாட்டுக்காரன் இப்படி ஆட்சியை எதிர்பார்ப்பான், இந்தியாக்காரன் இந்த இப்படி ஆட்சி எதிர்பார்ப்பான், உலக நாடுகள் இந்த ஆட்சி எதிர்பார்ப்பான். என்ன நமக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. இது நமக்கு கொள்ளை அடிக்கிறதுமா சொத்து சாத்தமா அப்படின்னு போகிறத விட்டுட்டு இவன் உட்காந்துக்கிட்டு மகாத்மா காந்தி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே அழிச்சது. கலை மூலமாக தான் சில கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும் மக்கள்கிட்ட. அதனால நாடகம், சினிமா, இது எல்லாத்துலேயும் நமக்கு பயிற்சி வேணும் அப்படின்னு பயிற்சி கொடுக்கறதுக்காக பாரதிராஜா, மகேந்திரன், சீமான், இன்னும் ஒரு 4-5 பேர் இந்த சினிமாவை பற்றி, நாடகங்களை பற்றி, இந்த கலையை பற்றி இது பயிற்சிக்காக கூப்பிட்டு ஆளுக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் பேசினது தான். இங்கே போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்காந்து பேசின மாதிரி. அதாவது என்னுடைய 50 வருடத்துக்கான வாழ்க்கை ஒரு வேஸ்ட். நான் 5 வேளையும் தொழுகிற இஸ்லாமியன். 50வது வயசில் நான் மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டினம் போயிருக்கேன். அங்கே போய் தொழுதுட்டு வெளியில் வந்து ஸ்லாங் கொடுத்துட்டு வரும்போது ஒரு ஆள் மட்டும் எனக்கு மைண்டில் நிற்கிது. போன வாரம் இவரை பார்த்தோம், அவருக்கு ஸ்லாங் சொல்லிட்டு டேர்ன் பண்ணுறேன், நில்லு ஒரு சத்தம். திரும்பி பார்த்தா அவர் இன்னும் 15 நாளில் உனக்கு கல்யாணம் நடக்குங்கிறார். இப்போ மனசுக்குள்ள ஒரே ஒரு நினப்பு இருக்குது, இவர் தான் உன்னுடைய குருநாதர், பிடிச்சிக்க அப்படின்னு மனசில் ஒரு எண்ணம் மட்டும் வருது. அவர் தான் சையத் பாபா. 10 நாட்களுக்குள்ள எனக்கு என் மனைவிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. எப்படியோ வந்து எப்படியோ ஒரு லிங்க்கில் வந்து கல்யாணம் நடக்குது. 10வது நாள் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்த மாதம் ஃபுல்லாக கருத்தரிச்சாச்சு. தம்பி பிறந்தது குறப்பிரசவம், 7.5 மாதம். இப்போ டாக்டர்கள் அந்த இன்குபேட்டரில் வைக்கணுமாங்கல்ல, வைக்கணுங்கிறாங்க. எனக்கு என்னென்னா, இந்த 50 வருஷ வாழ்க்கை நமக்கு வேஸ்ட். இந்த மனைவி, இந்த குழந்தை, இதுதான் உலகம். நிம்மதியாக இருக்கும். நான் நெஞ்சு சூடு கொடுத்து பிள்ளைய காப்பாற்றிக்கிறேன், இன்குபேட்டரில் வைக்க வேணாம், வைக்க மாட்டேன். பிள்ளைய வாங்கிட்டு வந்துருச்சு. அன்னையிலேருந்து தம்பி 1.5 வருஷம் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் மேலே துணி போடாமல் நெஞ்சு மேலேயே பிள்ளைய வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வச்சு அந்த நெஞ்சு சூடு கொடுத்து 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 தான் பிள்ளைய காப்பாற்றினது. அந்த 1.5 வருஷமும் பயங்கரமான கஷ்டம் எனக்கு, கஷ்டமான சூழல். அதில் குழப்பம் போக முடியாது. ஏன்னா பிள்ளைய காப்பாற்றணுமே. நமக்கு ஏதோ பணம் வருது, வாய்ப்பு வருது, பணம் வருது, குடும்பத்துக்கு செலவு சரியாகும். ஆனால் பிள்ளைய காப்பாற்ற அதனால 1.5 வருஷமாக வந்த வாய்ப்புகள்லாம் இல்லைங்க, ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு வேலை இருக்குது அப்படின்னு ஏதோ சொல்லி. ஆனால் எனக்கு வெளியில் தொழிலை தவிர, தொழில் போனால் நமக்கு பணம் வருது, பேர் வருது, அது நம்ம பிள்ளைக்கு எதிர்காலத்துக்கு தேவை, குடும்பத்துக்கு தேவை, அதுக்காக வெளியில் போகிறோம், வேலை செய்கிறோம். அது தவிர்த்து மற்ற நேரங்கள்லாம் வேண்டாம், பிள்ளையோட செலவு பண்ணுவோம்.